மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது? இந்த வாரம் நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்குமா, நடக்காதா, இல்லை எப்படிப்பட்ட காரியம் நடக்கும்? அதாவது உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல மேலும் கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். பார்வையால பலனை அள்ளி தருகிற குரு பகவான அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் சூரியன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரம் நிமித்தமா நீங்க வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடுவீங்க. அந்த திட்டத்தை சரியா வழிவகுத்து செய்கிறது நல்லது. மேலும் இந்த மாதிரியான சிறப்பான சம்பவங்கள் நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய காரிய தடைகள் விலக நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை செஞ்சா இன்னுமே நல்ல நன்மையான பலன்களை அடைய முடியும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல மாற்றம் தரக்கூடிய வழிபாடு, மறந்துடாதீங்க. அதே போல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே நீங்க வியாழக்கிழமையில செயல்பட்டா நல்ல நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் தட்சிணாமூர்த்தி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவன் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் இந்த வாரம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அது அடுத்த வாரத்திற்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ஒத்தி வைக்காதீங்க. இப்போ சிறப்பாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு உடனடியாக பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அடுத்த வாரம் அடுத்த நாள் அப்படின்னு ஒத்தி வைக்காதீங்க, அது நல்லதாக இருக்காது. சந்திரனின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிறைய விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம் மூலம் நல்ல வருமானம் வரும். மேலும் இந்த தோப்பு பரிமாறம் இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் வரும் பொழுது எதிர்பாராத வகையில தொழில் முன்னேற்றமும் உண்டாகும். வியாபாரத்துல கணிசமான லாபம் கிடைக்கும். புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது துணிந்து நிலத்துல நீங்க முதலீடு செய்வீங்க. அதே போல ஆன்லைன் வர்த்தகங்களுமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். மனதிற்கு பிடித்த பெண்ணிடம் உங்களோட காதலை சொல்லி திருமணத்திற்கு ஆயத்தமாவீங்க. குரு மூன்று நான்காம் இடத்தில் வரும் பொழுது உறவினர்களால் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள், கருத்து மோதல்கள் வரலாம். கவனமா இருங்க. நெருங்கிய நண்பர்கள் கிட்ட கூட வாக்குவாதத்தில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். பேசும் பொழுது கவனமா இருக்கணும். சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் வரும் பொழுது இனம் தெரியாத பயம் மனதை கவ்வும். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் மனதை நீங்க ஒரு நிலைப்படுத்தலாம். மேலும் ஜோதிட ரீதியா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க எளிய முறையில பெற்றுக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில ஜாதகத்தை கணிச்சு நலம் பெற முடியும். இதில் வர அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் சரி, அதற்கான பரிகாரமும் சரி இவங்க சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட ஜாதகத்தை கணிச்சு இப்போ இவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரக நிலைகளால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறத இப்போ நாம தொடர்ந்து பார்க்கலாம். கிரக நிலை அப்படின்னு சொன்னா உங்களோட ராசியில சுக்கிரனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதனும், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனும், சுகஸ்தானத்தில் குருவும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும், அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இந்த வாரம் சிரமமான நேரங்கள்லையுமே நீங்க தெளிவா முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். எந்த ஒரு சிக்கலான சமய சமயத்திலுமே தெளிவா முடிவெடுத்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான பலனை நீங்க பெற முடியும். மேலும் உங்களோட முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உற்சாகமா நீங்க செயல்பட்டு நல்ல நன்மைகளை பெற போறீங்க. மேலும் உங்களுக்கு இந்த வாரம் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த தடைகள் நீங்கிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தெளிவா சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சீங்கன்னா வெற்றிகரமான வாய்ப்புகளை நீங்க பெற முடியும். குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான வகையில பலனை கொடுக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமா எதையுமே கத்துக்க போறீங்க. எல்லா விஷயத்திலுமே ஆர்வமா செயல்படுவீங்க. நல்ல நன்மைகளை அதன் மூலம் அடைவீங்க. விருந்து கேளிக்கைகளை குடும்பத்தோடு சேர்ந்து பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கடன் பிரச்சனைகள் முக்கியமா குறையும். வீண் அலைச்சலும் வீண் பயமும் குறைந்து காணப்படும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்குற மாதிரியான வாய்ப்பு இருக்கு. திட்டமிடுவதில் கொஞ்சம் தெளிவா இருங்க. ஏதாவது பின்னடைவு வந்தா யோசிச்சு செய்யணும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நீங்க நினைச்சதை விடவே கூடுதலா பாடங்களை படிக்க வேண்டியதா இருக்கும். மனம் தளராம செயல்பட்டா வெற்றி வாய்ப்பு நிச்சயமா உங்களுக்கு தான். இப்போ வந்துட்டு மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் அதிகரிச்சு காணப்படும். நண்பர்களிடம் கருத்து மோதல்களை தவிர்ப்பது நல்லது. பாக பிரிவினை சுமூகமா முடியும். மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை பிரச்சனையின்றி வந்து சேரும். இப்பொழுது உங்களுடைய வாகனம் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையா செயல்பட்டா பரவாயில்ல. மேலும் அலட்சியத்தை நீங்க கைவிடுவது ரொம்பவுமே பரவாயில்ல. அலட்சியமா செயல்பட்டா அதுல ஏதாவது பின்னடைவு வரலாம். அதனாலதான் இவ்வளவு தூரம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் யோகம். பொருளாதார வளம் திறமையா மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய தொழில உன்னத நிலை வரும். குடும்பத்துல முன்னேற்றமும் சரி, சுப நிகழ்ச்சிகளும் சரி நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படலாம். கவனமா இருங்க. உங்களுக்குமே பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, தேவையில்லாம கொடுக்கிற வாக்குறுதி அதை நீங்க தவிர்த்தே ஆகணும். மற்றவங்களோட சொல்லுக்கும் பொருளுக்கும் நீங்க பொறுப்பேற்கவே கூடாது. இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதே போல பண வரவு விஷயத்திலையும் கவனமா செயல்பட்டா நன்மை. பெரிய அளவுல கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. என்ன ஒரு விஷயம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்குறதா தான் வாங்கணும். தேவையில்லாத விஷயத்திற்காக பெரிய தொகையில கடனை நீங்க பெறாமல் இருப்பது நன்மை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களோட பொறுப்புகளை வேற நபர்கள் கிட்ட ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்கும். இப்ப இருக்கிறத விடவே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில பல வாய்ப்புகள் வரும். ஆனால் அதற்கேற்ற வகையில அலைச்சலும் உண்டாகும். வேலை விஷயமா நீங்க குடும்பத்தை விட்டுட்டு பிரிஞ்சு தங்கி வேலை செய்யற ஒரு சூழ்நிலை வரலாம். மேலும் நீங்க எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படணும். தொழில் முறையில போட்டிகள் அதிகரிக்கலாம். அதனாலதான் கவனமா உங்களையுமே இருக்க சொல்றோம். இந்த வாரம் நீங்க எவ்வளவு சிறப்பா செயலாற்றுறீங்களோ அதற்கான அங்கீகாரம் உடனடியாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இதுவரைக்கும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். இப்பொழுது அவர் மிதுன ராசிக்கு மாறுறதுனால உங்களுக்கு சதுர்த்த கேந்திரம் கிடைக்க போகுது. இதனால தனித்து இருக்கக்கூடிய கேந்திராதிபத்திய தோஷமும் உண்டு. இதனால அவருடைய பார்வை சில நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. தொழில் முன்னேற்றம் உண்டாகும். மூன்றாம் இடத்துல சூரியன் பலமா இருக்கிறதுனால அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்குமே வேலை கிடைக்கும். பரீட்சையில இருக்கிறவங்க எழுதினவங்களுக்கு நல்ல தேர்ச்சியும் நல்ல மதிப்பெண்ணும் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கான காலம் நெருங்கி வந்துருச்சு. ஆறாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால உங்களோட எண்ணங்கள் பூர்த்தி செய்து கொள்வதில் ஏற்பட்டிருந்த தடை தாமதம் விலகும். ராசியில சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த மீனராசி அன்பர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். பயணத்தின் போது நீங்க கவனமா இருக்கணும். சில நேரத்துல அவசரப்பட்டு காரியத்தை செஞ்சுட்டு அவஸ்தைப்படுற மாதிரியான சூழ்நிலை வரலாம். அவ்வப்போது குடும்பத்துல குழப்பங்கள் வந்து உங்களுக்கு சுகம் குறையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கலாம். கவலைகள் சோர்வை கொடுக்கலாம். முன் யோசனை இல்லாம அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையுமே செய்யாதீங்க. இந்த விஷயத்துல எல்லாமே கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும்.
மேலும் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர நீங்க லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி வருவதும், பிரதோஷ காலத்தில் அருகாமையில் இருக்கும் சிவனாலயம் சென்று வழிபடுவதுமே நல்ல நன்மை தரக்கூடிய பரிகாரமா பார்க்கப்படுது. மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே சாதகமாக தான் இருக்கு. நீங்க எவ்வளவு எச்சரிக்கையாகவும் எவ்வளவு கவனமாகவும் செயல்படுறீங்களோ அவ்வளவு நன்மைகளை நீங்க பெற முடியும். மேலும் எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு வந்தடைய நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு மறக்காம கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.